வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நாற்பத்தி ஏழு, பணம் என்ற விஷத்திரை என்பது தலைப்பு. அறநெறிக்கு முரணாக ஆட்சி செய்தல், அந்நிய நாடுகள் மீது படையெடுத்தல், பிற நாட்டுச் செல்வத்தைச் சுரண்டி வாழ்தல், பிழைப்பதற்கு தொழிலின்மை, அடிமை, ஏழ்மை, நிறம் முதலாம் பேதத்தால் பகையுண்டாதல், நிலை குலைந்து பஞ்சமா பாபம் செய்தல் பிறவும் உலகில் நமது பொருளாதாரம் பணம் என்ற விஷத்திரைப்பின் இருத்தலால் ஆம். அருட்தந்தைக்கு இந்த பணத்தினால் ஏற்பட்ட கேடுகளை பட்டியலிட்டு முடியல. என்னென்னலாம் சொல்றாரு பாருங்க. ஒவ்வொரு தேசத்திலும் அறநெறிக்கு முரணாக ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் என்ன காரணம்? இந்த பணம் தான். அதே போல இந்த பணத்தின் மீது உள்ள அந்த வெறியினால்தான் பக்கத்து நாடுகள் மீது படையெடுத்து செல்கிறார்கள், பிற தேசத்தின் செல்வத்தை சுரண்டுகிறார்கள். இங்க தன்னோட சொந்த தேசத்துல மக்களுக்கு செய்வதற்கு வேலை இல்லை என்றால் அன்எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்கிறோமே, அந்த வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவதற்கு அக்கறை எடுக்கல. ஆனால் பிற நாட்டு செல்வத்தை சுரண்டுகிறார்கள். இங்கே அடிமைத்தனம், ஏழ்மை. அது மட்டுமல்ல, இன்று உலகம் முழுவதும் பார்க்கிறோம் ரேசிசம், நிறத்தை கொண்டு மனிதர்களை பேதப்படுத்தி அதனால் ஏற்படுகிற பகை உணர்ச்சி, இன்னும் பொய், கொலை, களவு, சூது, கற்பழிப்பு என்கின்ற பஞ்சமகா பாவம். இவ்வளவும் சொல்லிட்டு பிறவும்னு ஒரு வார்த்தை போடுறாரு பாருங்க. இதை தவிர இன்னும் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை தீமைகளையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த தீமைகளுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்முடைய பொருளாதாரம் இன்று பணத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குவதுதான். இந்த பணத்தை ஒரு விஷத்திரை என்று சொல்கிறார். என்ன காரணம்? அந்த நச்சு பரவிதான் மனித வாழ்வில் இத்தனை துன்பங்கள் மலிந்து காணப்படுகின்றன. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் பொழுது மனித வாழ்வு வளம் பெறும். நன்றி. வாழ்க வளமுடன்.